அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நாம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற செவ்வாய் ஆண்கள் வரன்கள் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் பரமேஸ்வரன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ஏழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, நேரம் பதினொன்று இருபத்தி நாலு ஏஎம், கிழமை புதன். ராசி தனுசு, நட்சத்திரம் பூராடம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் சுந்தரராஜ், தாயின் பெயர் பாவாத்தாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் காடக்குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி நாமக்கல்ங்க. சொத்து விவரம்: காடு அஞ்சு ஏக்கர் இருக்குது, சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு பன்னெண்டு கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்க நல்ல மணமக்களை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கருப்புசாமி, படிப்பு டிப்ளமோ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, நேரம் பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு ஏஎம், கிழமை திங்கள். ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் முத்துசாமி, தாயின் பேர் கண்ணம்மாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் சாத்தந்தை குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி பெருந்துறைங்க. சொத்து விவரம்: மொத்த சொத்து மதிப்பு பதினஞ்சு கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் கே விவேக், படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பத்து நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, நேரம் ஆறு முப்பது பிஎம், கிழமை திங்கள். ராசி மேசம், நட்சத்திரம் ரோகிணி, லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் மணி, தாயின் பேர் சித்ரா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் தூரன் குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி சேலம். சொத்து விவரம்: ஏழரை ஏக்கர் தோட்டத்துக்கு சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு பன்னெண்டு கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்க நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் ஆர் விமல், படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, நேரம் ரெண்டு ஒன்று ஏஎம், கிழமை திங்கள். ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் ராமசாமி, தாயின் பேர் சின்னக்கண்ணு. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் காடை குளத்தை சேர்ந்துவீங்க. முகவரி திருச்செங்கோடுங்க. சொத்து விவரம்: பத்து ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமக்களை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் கே பிரவீன்குமார், படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் ஒன்று நாற்பது பிஎம், கிழமை ஞாயிறு. ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மேசம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் கருப்புசாமி, தாயின் பெயர் மோகாம்பாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் அந்துவன் குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோபிங்க. சொத்து விவரம்: அஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்க நல்ல மணமக்களை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி விஷ்ணு, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, நேரம் மூணு இருபது ஏஎம். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் விஷ்ணுவர்தன், தாயின் பேர் ராதாமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் பில்லன் குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து விவரம்: ரெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குது, நாலு சென்ட் இடம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்க நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஏ பி தனவர்ஷன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பன்னெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, நேரம் எட்டு முப்பத்தி நாலு ஏஎம், கிழமை வியாழன். ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பேர் பழனிசாமி, தாயின் பேர் புஷ்பலதா. இவங்க கொங்கு வேளாள கவுண்டில் செங்கன் குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து விவரம்: எட்டு ஏக்கர் தோட்டம் இருக்கு, மொத்த சொத்து மதிப்பு பன்னெண்டு கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியில் இருக்க நல்ல மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் பாலு, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஒம்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, நேரம் அஞ்சு அஞ்சு ஏஎம், கிழமை ஞாயிறு. ராசி தனுசு, நட்சத்திரம் மூலம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க.
கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் சுப்பிரமணியன், தாயின் பேர் பாக்கியம். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கூரை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி நாமக்கல்ங்க. சொத்து விவரம்: மொத்த சொத்து மதிப்பு பத் நாற்பது கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்க நல்ல மணமக்களை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சதீஷ்குமார். படிப்பு ஹெல்த் கேர் முடிச்சிருக்காரு. பிறந்த தேதி இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, நேரம் ஒன்று முப்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை வெள்ளி. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் மேசம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் வேலுச்சாமி, தாயின் பெயர் ரேவிகா. இவங்க கொங்கு வேளாள கொள்ள ஆந்தை குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி நாமக்கல்ங்க. சொத்து விவரம்: பதினாலு ஏக்கர் தோட்டத்திற்கு மொத்த சொத்து மதிப்பு நாற்பது கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமக்களை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கௌதம். படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, நேரம் ஒன்று நாற்பத்தி ரெண்டு பிஎம், கிழமை புதன். ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. தந்தை பெயர் ஹரிமாரப்பன், தாயின் பெயர் செந்தில் வடிவு. இவங்க கொங்கு வேளாள கொண்டுள்ள பொருள் தந்த குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி அத்தானிங்க. சொத்து விவரம்: இருபத்தஞ்சு ஏக்கர் தோட்டம் இருக்குது, வயல் பத்து ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பூமி ஒம்பது ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு ப நூறு கோடி வரும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற நல்ல மணமக்களை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.